இந்து மதத்துல, சனாதன தர்மத்துல சொர்க்கம் நரகம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? பயம் கலந்த ஒரு டிசிப்ளின் வரதுக்காக இந்த மாதிரி சொல்லி வச்சிருக்காங்களா?
எனக்கு மரணமே இல்லை. மரணம் என்ன, இந்த உடல் மட்டும் போகும். நம்ம எப்படி துணி மாத்திருவோம், அதே மாதிரி நம்முடைய உடல் மாத்திட்டு திருப்பி திருப்பி பிறவி எடுத்துட்டு இருக்கோம். இஸ்லாம் கிறிஸ்டியன் மதத்திலே சொன்ன ஸ்வர்க்கமும் நரக்கமும் இதில் வித்தியாசம் உண்டு. அவங்க ஸ்வர்க்கம் நரக்கம் எப்படின்னா, எப்போதும் செத்ததுக்கு அப்புறம் நீங்க ஸ்வர்க்கத்திலே இருப்பீங்க, இல்லைன்னா நரக்கத்திலே இருப்பீங்க. நான் செத்ததுக்கு அப்புறம் நான் என்ன என்ன நல்ல கர்மங்கள் செய்திருக்கேன் அதை உடைய ஒரு அனுபவம் எனக்கு அந்த யோனில, அப்போ உடல் இருக்காது, ஆனா வேற யோனி இருக்கும், அனுபவிக்கணும். அதே மாதிரி நான் என்ன கெட்ட செய்கை செய்திருவேன் அதுவும் நான் அனுபவிக்கணும். அது அனுபவிச்சும் போது எனக்கு வாழ்க்கைனா என்ன, நான் நான் யாரு, அது மனசுல கொஞ்சம் எண்ணங்கள் தோணும். அப்புறம் திருப்பி எனக்கு மனிதன் பிறவி கிடைக்கும். திருப்பி நான் என் வாழ்க்கை உயரணும். திருப்பி அதை நான் மறந்து திருப்பி சில நல்ல சில கெட்ட செய்கை செய்தாச்சுன்னா திருப்பி நான் செத்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் வருஷமா அதெல்லாம் நம்ம அனுபவிக்கணும், திருப்பி வரணும். ஸ்வர்க்கம் நரக்கம் டெம்பரரி தான், பர்மனன்ட் இல்ல. அது ஒரு நம்ம செய்த ஆக்ஷன்ஸ் உடைய ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். சோ வாழ்க்கை நம்ம ஸ்வர்க்கம் அடைக்கணும், இது நம்ம லட்சம்னு சொல்லில்லை. நம்முடைய லட்சம் என்ன, முக்தி அடைக்கணும். சோ ஸ்வர்க்கம் நரக்கம் are only temporary gaps. முதல்ல நம்ம ஐடால் தான் செய்வோம். அப்படின்னா ஒரு ஸ்டாச்சு செய்வோம், சிலை. அதை செய்ததுக்கு அப்புறம் அதை வைக்கும் போது நம்ம மந்திரத்தினாலே ஆவாகனம் செய்கிறோம். கடவுள் எல்லா இடத்திலே இருக்கிறாரு, ஆனா நம்ம மந்திரத்தோடு கடவுளை ஆவாகனம் செய்து கடவுள் அந்த ஐடால்ல சிலையில வரும்போது அது மூர்த்தி ஆகும். மூர்த்தினா மூர்த்தமான கடவுள் அந்த சிலையிலே வருவாரு. முதல்ல சிலை, முதல்ல ஐடால், அப்புறம் மூர்த்தி ராமர். சோ அந்த அருண் யோகிராஜ் சொல்லியிருக்காரு, நான் செய்த ஐடால் அப்புறம் பிராண பிரதிஷ்டை முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்த மூர்த்தி அதுல வித்தியாசம் இருக்கு. நான் அதை செய்யல, கடவுள் உண்மையா அங்கே வந்து வந்திருக்காரு. சோ எல்லா பில்டிங் டேமேஜ் ஆயிடுது. அங்கே ஒரு சின்ன ராமர் கோவில் டேபிள் இருக்கு இல்லையா, இந்த டேபிள் மாதிரி ஒரு டபுள் இதுல ஒரு பிளாட்ஃபார்ம், அந்த பிளாட்ஃபார்ம்ல ராம் லக்ஷ்மண் சீதை இந்த மூணு மூர்த்தி, அந்த மேல ஒரு டின் வச்சு ஒரு ரூஃப், அவ்வளவுதான். சின்ன கோவில். அந்த கோவில்ல கோவில் அப்படியே இருக்கிறது. எல்லாம் வைப்ரேஷன்ஸ் தான். நம்ம என்ன பேசிட்டு இருக்கோம் அதுவும் வைப்ரேஷன், நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம் அதுவும் வைப்ரேஷன். பார்க்கறதுக்கு இது ஒரு பாட்டில், பார்க்கறதுக்கு இது சாலிட், ஆனா இது சாலிட் இல்ல. இதுல நிறைய மூவ்மெண்ட்ஸ் நடந்துட்டு இருக்கு. இதுல எலக்ட்ரான்ஸ் இருக்கு, புரோட்டான்ஸ் இருக்கு, நிறைய மூவ்மெண்ட் இருக்கு. ஆனா நம்ம கண்ணுக்கு இது தெரியல. யாரோ எனக்கு கேள்வி கேட்டாரு, இதை எப்படி முடியும், எல்லா இடத்துல இருக்காரு, இங்கேயும் இருக்காரு, அப்புறம் நமக்கு கோவிலே எதுக்கு தேவையில்லை, கடவுள் எல்லா இடத்துல இருக்கிறாரு. நான் சொன்னேன், இப்போ இந்த நம்ம உட்கார்ந்துட்டு இருக்கோம், இந்த எல்லா இடத்துல கொஞ்சம் தண்ணி இருக்கு, ஆனா தாகம் வந்தானா பண்ணி தண்ணி குடிக்க முடியுமா?
முடியாது. அது எங்கே தண்ணி இருக்கும் அங்கே கம்ப்ளீட்டா இருக்கும், அங்கேதான் போய் நான் குடிக்கணும். எனக்கு உண்மையா இதை விட தெரியாது. ஆனா நான் என்ன நினைக்கிறேன், ஒரு தூரத்திலே இருந்து கூட அங்கே கோவில் இருக்கு, அதை தெரியணும். நீ ஒரே கலர் கொடுத்தாச்சுன்னா அவ்வளவா தெரியாம இருக்கலாம். இது ஒரு காரணம் இருக்கலாம், ஆனா உள்ளத்திலே கூட வேற காரணம் இருக்கலாம். ஆனா இப்படி கோவிலுக்கு கலர் கொடுத்தது நான் சவுத்ல மட்டும்தான் பார்த்திருக்கேன்.
இந்து மதத்துல சனாதன தர்மத்துல அஹ், சொர்க்கம் நரகம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, பயம் கலந்த ஒரு டிசிப்ளின் வரதுக்காக இந்த மாதிரி சொல்லி வச்சிருக்காங்களா?
நம்ம மதத்திலே சொல்லக்கூடிய ஸ்வர்க்கம் நரக்கமும் இஸ்லாம் கிறிஸ்டியன் மதத்திலே சொன்ன ஸ்வர்க்கமும் நரக்கமும் இதில் வித்தியாசம் உண்டு. அவங்க ஸ்வர்க்கம் நரக்கம் எப்படின்னா, எப்பொழுதும் செத்ததுக்கு அப்புறம் எப்பொழுதும் ஆல்வேஸ் ஃபார் எவர் நீங்க ஸ்வர்க்கத்திலே இருப்பீங்க, இல்லைன்னா நரக்கத்திலே இருப்பீங்க. ஆனா நாங்க அப்படி சொல்றது இல்லை, நம்ம அப்படி சொல்றது இல்லை. நம்ம மதத்தில என்ன இருக்குன்னா, நான் என்ன செய்கை செய்வேன், என்ன கர்மம் செய்வேன், அதோடைய பயன் எனக்கு கிடைக்கும், கண்டிப்பா கிடைக்கும். இது சயின்ஸ்ல கூட இருக்கு, ஆக்ஷன் அண்ட் ரியாக்ஷன். ஸோ நான் என்ன செய்வேன் அதோடைய பயன் எனக்கு வரும். இப்போ நான் நல்ல வேலை செய்தாச்சுன்னா எனக்கு நல்ல பயன் வரும். ஸோ அது நான் கொஞ்ச நேரத்துக்கு, ஸோ சப்போஸ் நான் செத்ததுக்கு அப்புறம் நான் என்ன என்ன நல்ல கர்மங்கள் செய்திருக்கேன் அதோடைய ஒரு அனுபவம் எனக்கு அந்த யோனில, அப்போ உடல் இருக்காது ஆனா வேற யோனி இருக்கும், அந்த யோனில நான் அது I have to live it. என்ன போகம் செய்யணும், என்ன சொல்லுவோம், ஆ அனுபவிக்கணும். அதே மாதிரி நான் என்ன கெட்ட செய்கை செய்திருவேன் அதுவும் நான் அனுபவிக்கணும். அது அனுபவிச்சும் போது எனக்கு வாழ்க்கைனா என்ன, நான் நான் யாரு, அது மனசுல கொஞ்சம் எண்ணங்கள் தோணும். அப்புறம் திருப்பி எனக்கு பிறவி, மனிதன் பிறவி கிடைக்கும். அந்த நான் என்ன தோணிருச்சு அதை வைச்சிட்டு திருப்பி நான் என் வாழ்க்கை உயரணும். திருப்பி அதை நான் மறந்து திருப்பி சில நல்ல சில கெட்ட செய்கை செய்தாச்சுன்னா திருப்பி நான் செத்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் வருஷமா அதையெல்லாம் நம்ம அனுபவிக்கணும், திருப்பி வரணும். இப்படி ஆகி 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 கடைசி ஸ்வர்க்கம் நரக்கம் டெம்பரரி தான், பர்மனன்ட் இல்லை. அது ஒரு நம்ம செய்த ஆக்ஷன்ஸ் உடைய ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். அதுக்கு அப்புறம் அல்டிமேட்லி நான் யாரு, நான் இந்த பிறவி மரணம் இந்த ஒரு சர்க்கிள்ல இருந்து நான் வெளியே வரணும், நான் யாருன்னு புரிஞ்சிருக்கணும், அந்த இதுக்கு வரணும். அப்போதான் நான் இந்த உடல் இல்லை, மனசு இல்லை, நான் கடவுள் ஸ்வரூபம், என் உள்ளத்திலே கடவுளுடைய சக்தி இருக்கிறது. அது புரிஞ்சதுக்கு அப்புறம்தான் நமக்கு விடுதலை கிடைக்கும். விடுதலை, முக்தி, மோட்சம் அதெல்லாம் கிடைக்கும். ஸோ வாழ்க்கை நம்ம ஸ்வர்க்கம் அடைக்கணும், இது நம்ம லட்சியம்னு சொல்லில்லை. நம்முடைய லட்சியம் என்ன? முக்தி அடைக்கணும். ஸோ ஸ்வர்க்கம் நரக்கம் are only temporary gaps. Suppose இங்கே இருந்து தில்லி போகணும், அதில் ட்ரெயின் லேட் ஆகிடுத்து, சாப்பிட்றதுக்கு ஒன்றும் இல்லை, அந்த ட்ரெயின் நடுவுல ஒரு என்னதோ டேமேஜ் ஆகிடுத்து, ஸோ தண்ணி கூட இல்லை, ஸோ அது ஒரு நரக்கம். அப்புறம் போயிட்டு இருக்கும் போது ஒரு இடத்துல நல்ல சாப்பாடு கிடைச்சது, ஸ்வர்க்கம். ஆனால் நம்ம அங்கே இருக்கிறது இல்லை, நம்ம அதை போயிட்டே இருக்கணும். கடைசி நம்ம லட்சியம் என்னன்னா நான் யாருன்னு புரிஞ்சிருக்கணும். I have I have no death, எனக்கு மரணமே இல்லை. மரணம் என்ன? இந்த உடல் மட்டும் போகும். நம்ம எப்படி தண்ணி மா துணி மாத்திருவோம், அதே மாதிரி நம்ம நம்முடைய உடல் மாத்திட்டு திருப்பி திருப்பி பிறவி எடுத்துட்டு இருக்கோம். அதெல்லாம் ஆகி வளர்ந்து வளர்ந்து உள்ளத்தில இருந்த வளர்ந்து அந்த ஆத்மசக்தியினுடைய ஆத்மனுடைய கடவுளுடைய அனுபவம் எடுத்தாதான் நம்ம மனிதனுடைய வாழ்க்கை லட்சம் நம்ம அடைந்திருக்கோம் நீ சொல்லுவோம். ஸோ that ஸ்வர்கா நரக்கா இந்த பயம் முறுத்துவதற்கு மட்டும் இல்லை, இது நம்ம வாழ்க்கையின் லட்சியம் என்ன அது சொல்வதற்கு. அப்புறம் எல்லா ஆக்ஷனுக்கும் ஒரு ரியாக்ஷன் இருக்கும், அதுவும் புரியணும். அது அப்புறம் நம்முடைய ஆக்ஷன்ஸ் நம்ம நன்றாக வைக்கணும், அதை சொல்வதற்காக இருக்கு. இப்போ இந்த ராமர் கோவில் இனாகரேஷன் ஆயிடுது, நீங்க எல்லாரும் பார்த்திருப்பீங்க இல்லையா, அயோத்தியால. அதை அருண் யோகிராஜ் யாரு அந்த மூர்த்தி செய்திருக்காரு, ஸ்டாச்சு முதல்ல செய்திருக்காரு. அவருடைய இன்டர்வியூ கூட நிறைய பேர் நீங்க பார்த்திருப்பீங்க. முதல்ல நம்ம ஐடால் தான் செய்வோம், அப்படின்னா ஒரு ஸ்டாச்சு செய்வோம், சிலை அதை செய்வோம். அதை செய்ததுக்கு அப்புறம் அதை வைக்கும் போது நம்ம மந்திரத்தினாலே ஆவாகனம் செய்கிறோம். நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, கடவுள் கருணை உள்ள இருக்கிறாரு. நம்ம எதிலே வர்றதுக்கு ஆவாகனம் செய்வோம், அதில் அவர் வந்து இறங்கிறாரு. அதுக்காக தான் அவதாரம்னு சொல்லுவோம், இதுக்கு அர்ச்சாவதாரம்னு சொல்லுவோம். எல்லா இடத்திலே இருக்க கடவுள் அங்கே கூட வருவாரு. யாரோ எனக்கு கேள்வி கேட்டாரு, இதை எப்படி முடியும், எல்லா இடத்திலே இருக்காரு, இங்கேயும் இருக்காரு, அப்புறம் நமக்கு கோவிலே எதுக்கு தேவையில்லை, கடவுள் எல்லா இடத்திலே இருக்கிறாரு. நான் சொன்னேன், இப்போ இந்த நம்ம உட்கார்ந்துட்டு இருக்கோம், நீங்க இன்டர்நெட்ல கேட்டாச்சுன்னா இன்னைக்கு ஹியூமிடிட்டி எவ்வளவு இருக்கு, ஹியூமிடிட்டி ஹியூமிடிட்டினா இந்த சூழ்நிலை சூழ்நிலை சொல்லுவோமா, அட்மாஸ்பியர், ஆ ஆ, அது எவ்வளவு இருக்குன்னு கேட்டாச்சுன்னா அது சிக்ஸ்டி பர்சன்ட் இருக்கும், செவன்டி பர்சன்ட் இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த எல்லா இடத்துல கொஞ்சம் தண்ணி இருக்கு, எல்லா இடத்துல இருக்கு. ஆனா தாகம் வந்தானா பண்ணி தண்ணி குடிக்க முடியுமா? முடியாது. அது எங்கே தண்ணி இருக்கும் அங்கே கம்ப்ளீட்டா இருக்கும், அங்கேதான் போய் நான் குடிக்கணும். புரிஞ்சதா? கடவுள் எல்லா இடத்துல இருக்கிறாரு. ஆனா நம்ம மந்திரத்தோடு கடவுளை ஆவாகனம் செய்து கடவுள் அந்த ஐடால்ல சிலையில வரும்போது அது மூர்த்தி ஆகும். மூர்த்தினா மூர்த்தமான கடவுள் அந்த சிலையிலே வருவாரு. முதல்ல சிலை, முதல்ல ஐடால், அப்புறம் மூர்த்தி ராமர். சோ அந்த அருண் யோகிராஜ் சொல்லியிருக்காரு, நான் செய்த ஐடால் அப்புறம் பிராண பிரதிஷ்டை முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்த மூர்த்தி அதுல வித்தியாசம் இருக்கு. நான் அதை செய்யல, கடவுள் உண்மையா அங்கே வந்து வந்திருக்காரு. சோ இதை நம்ம கூட பார்க்கிறோம். நீங்க நியூஸ் பேப்பர்ல பார்த்திருப்பீங்க. நான் நிறைய வருஷம் முன்னாலே சின்ன இருக்கும் போது, ஏன்னா காலேஜ்ல எல்லாம் நமக்கு இந்த விஷயம் எல்லாம் சொல்லி கொடுக்க மாட்டாங்க. நான் அப்புறம் கேந்திரத்திலே வந்தேன். அப்போ கூட நான் அப்படி நினச்சிட்டு இருங்க இருந்தேன், மனசுக்கு ஒரு சாந்தி வேணும், அதுக்காக தான் நம்ம கோவிலுக்கு போறோம் அப்படி நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா சுவாமி தயானந்த சரஸ்வதி அவங்க கூட இந்த கோயம்புத்தூர்ல இருந்தாங்க, ஹர்ஷ வித்யா குருகுலம். அவங்க கூட நாங்க ஒரு கேம்ப் வச்சிருந்தோம் கேந்திர தொண்டருடைய. அப்போ அதுல அவர் இதை விளக்கம் சொல்லியிருக்காரு. சோ கடவுள் சாட்சாத் அங்கே வருவாரு. ஆஹ் நம்ம வீட்லயும் ஆவாகனம் செய்வோம், அங்கேயும் தரிசனம் பண்ணலாம். ஆனாலும் நம்ம கோவில்ல போயாச்சுன்னா நம்ம சமுதாயத்தினுடைய நன்மைக்காக ஆஹ் எல்லாரும் சேர்ந்து கொண்டு வந்த அந்த கடவுளை வணங்கலாம். அதுக்காக கோவிலுக்கு கூட நம்ம போகணும். நான் உங்களுக்கு நானே பார்த்தது ரெண்டு மூணு இதை சொல்லிடுவேன். சுனாமி வரும் போது அந்தமான்ஸ்ல விவேகானந்த கேந்திரத்துடைய நல்ல நிறைய பள்ளிக்கூடங்கள் இருக்கிறது. ஸோ ஹட்பேனி ஒரு ஐலாண்ட், அதில் ஒரு பள்ளிக்கூடம் இருக்கு. அங்கே எங்க ஸ்கூல் பில்டிங் கூட உடஞ்சு போச்சு. அங்கே ஒரு பெரிய சர்ச் இருந்து, பெரிய பெரிய பில்டிங் இருந்து எல்லாம் அங்கேனா நிறைய இது இருந்து, ஸோ எல்லா பில்டிங் டேமேஜ் ஆயிடுது. அங்கே ஒரு சின்ன ராமர் கோவில். ராமர் கோவில்னா இந்த டேபிள் இருக்கு இல்லையா, இந்த டேபிள் மாதிரி ஒரு டபுள் இதுல ஒரு பிளாட்ஃபார்ம். அந்த பிளாட்ஃபார்ம்ல ராம் லக்ஷ்மண் சீதை இந்த மூணு மூர்த்தி. அந்த மேலே ஒரு டின் வச்சு கொடுத்து ஒரு ரூஃப், அவ்வளவுதான். சின்ன கோவில். அந்த கோவில்ல அந்த ரூஃப் மட்டும் போயிடுத்து, கோவில் அப்படியே இருக்கிறது. நான் அருணாச்சல் பிரதேஷ்ல சேஜோசானி ஒரு ஊரு, அங்கே போயிருந்தேன். அங்கே நிறைய ஃப்ளட்ஸ் வந்தாச்சு. ஃப்ளட்ஸ்க்கு என்ன வெள்ளம், வெள்ளம் வந்தாச்சு நிறைய, அதில் ஃபாரஸ்ட் காலனியே டேமேஜ் ஆயிடுது. சில நிறைய வீடு எல்லாம் கம்ப்ளீட்டா போயிடுது. ஆனா சும்மா பாம்புல செய்த சிவன் கோவில்ல நம்ம அந்த ஃப்ளட் தண்ணி வந்து நம்ம உருவம் பார்க்க, இந்த அடையாளம் பார்க்கலாம். ஆனா சிவன் கோவில் அப்படியே இருக்கு. அந்த ஊர் மக்கள் என்னை கூட்டிட்டு போய் அதை காமிச்சாங்க. சோ இது நிறைய இதுல சாஸ்திரம் இருக்கிறது. நம்ம விக்யான் விஞ்ஞானம் அப்படின்னா சயின்ஸ்ல சயின்ஸ் மூலமா பார்த்தாச்சுன்னா அதுல எல்லாம் வைப்ரேஷன்ஸ் தான். நம்ம என்ன பேசிட்டு இருக்கோம் அதுவும் வைப்ரேஷன், நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம் அதுவும் வைப்ரேஷன். பார்க்கறதுக்கு இது ஒரு பாட்டில், பார்க்கறதுக்கு இது சாலிட் இல்லையா, இது ஒரு சாலிடா இருக்கிறது. ஆனா இது சாலிட் இல்லை, இதுல நிறைய மூமெண்ட்ஸ் நடந்துட்டு இருக்கு. இதுல எலக்ட்ரான்ஸ் இருக்கு, புரோட்டான்ஸ் இருக்கு, அப்புறம் நிறைய மூமெண்ட் இருக்கு. ஆனா நம்ம கண்ணுக்கு இது தெரியல. சோ இந்த எல்லா வைப்ரேஷன்ஸ், அந்த வைப்ரேஷன்ஸ் உடைய சயின்ஸ் புரிஞ்சுதா நம்ம வேத காலத்தில இருக்க ரிஷிகள் எல்லாம் இந்த மந்திரம் நமக்கு கொடுத்திருக்காங்க. So it's a great science of vibration. நமக்கு அப்படி தோணும். ஆனா உண்மையா அந்த கடவுளுடைய தரிசனம் செய்தா நம்ம எல்லாரும் செய்த நம்ம கிராம தெய்வத்தை நம்ம ஊர் கோவில்ல நம்ம ஆவாகனம் செய்திருக்கோம். அது எல்லாருமுடைய நன்மைக்காக நல்லா இருக்கும். அப்புறம் நீங்க கேட்டது அந்த நம்ம பெயிண்டிங்கே பண்றோம். எனக்கு உண்மையா இதை விட தெரியாது. ஆனா நான் என்ன நினைக்கிறேன், ஒரு தூரத்தில இருந்து கூட அங்கே கோவில் இருக்கு, அதை தெரியணும். நீ ஒரே கலர் கொடுத்தாச்சுன்னா அவ்வளவா தெரியாம இருக்கலாம். இது ஒரு காரணம் இருக்கலாம், ஆனா உள்ளத்திலே கூட வேற காரணம் இருக்கலாம். ஆனா இப்படி கோவிலுக்கு கலர் கொடுத்தது நான் சவுத்ல மட்டும்தான் பார்த்திருக்கேன். நம்ம பாக்கி மாநிலத்தில இல்ல, அப்படி இல்லை. இங்கே நிறைய என்ன சொல்லுவோம் நம்ம இதுக்கு, இந்த கிரீனரிஸ் இருக்கிறதுனால தூரத்தில் இருந்த கோவில் தெரியணும், அதுக்காக இருக்கலாம். இல்லைன்னா வேறு யாருக்கு தெரியும்னா அவங்க சொல்லலாம். எனக்கு இது மட்டும்தான் தெரியும்.